சிக்கன் குழம்புக்கு பச்சை மிளகாயை விட வரமிளகாய் வறுத்தரைச்சி குழம்பு செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அம்புட்டு ருசியா இருக்கும். அரை கிலோ நாட்டுக்கோழி எடுத்துக்கிறேன். நீங்க நார்மல் சிக்கன்ல செஞ்சாலும் நாட்டுக்கோழி குழம்பு டேஸ்ட் தாங்க வரும். ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு ஓரமா வச்சிடுங்க. பேன்ல கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, சின்னதா ஒரு பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு பத்து வரமிளகாய் போடுறேன். கொஞ்சம் காரமா இருந்தா நல்லா இருக்கும். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வாசனை வர வறுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு அரைக்கை சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்து வதக்கி கடைசியா கால் மூடி தேங்காவையும் போட்டு ஆற வச்சு நல்லா அரைச்சு வச்சுக்கோங்க. குக்கர்ல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கிறேன். சிக்கன் கொழுப்புல இருந்தே நிறைய எண்ணெய் வரும், அதிகமா சேர்க்காதீங்க. ஒரு ஏலக்காய், பிரியாணி இலை, வரமிளகாய், கொஞ்சமா கல்பாசி, சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. பொடியா நறுக்கின ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு வதக்கிட்டு நம்ம வதக்கி அரைச்சு வச்ச மசாலாவையும் சேர்த்து மசாலா போட்டு ஊற வச்ச சிக்கனையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டு சிக்கனை அஞ்சு நிமிஷம் வதக்குங்க. அப்பதான் அந்த வாசனை வராது. இந்த ஸ்டேஜ்ல உப்பு பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் மசாலா வேணும்னு நினைச்சீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் கூட போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் மூழ்கிற அளவு சூடான தண்ணி ஊத்தி மூணு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா போதும். கம கமன்னு வாசனையோட குழம்பு ரெடி ஆயிடும். நாங்க சாதம் வடிச்சாலும் கூடவே சேர்த்து இட்லியும் அவிச்சிடுவோம். இட்லிக்கு செம்மையா இருக்கும்ல.